Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு rahu ketu peyarchi எப்படி இருக்கும், இதுதான் மெயினாக பார்க்குறோம். நம்ம இங்கே ராசி பலன் பார்க்கல, ராசி பலன் தனியாக போட்டிருக்கேன், வேணுங்கிறவங்க பாருங்கள். இங்கே நீங்கள் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டும் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். நீங்கள் கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தீங்கன்னா மேசராசி, ரெண்டு மூணு நான்கு பாதத்தில் பிறந்தால் ரிஷப ராசியில் பிறந்திருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். நீங்கள் இங்கே எந்த ராசினா வேணாலும் பிறங்க, ஆனாலும் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு rahu ketu peyarchi எப்படி இருக்குது, இதான் மெயினாக பார்க்குறோம். இந்த rahu ketu peyarchi திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு சுமார் ஒரு ஏழு மணி நாற்பது நிமிஷத்துக்கு மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பராசிக்கும் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறாங்க. முதல்ல ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுங்க. நம்ம எல்லோருடைய வாழ்க்கையிலுமே ஒரு கிரகம் நன்மையை செய்யணும், அதே கிரகம் நமக்கு தீமையும் செய்யும். தீமையை செய்யக்கூடிய ஒரு கிரகம் நமக்கு நன்மையும் செய்யும். ஒன்பது கிரகங்களுக்கும் இதே குணாதிசயங்கள் தான். அதனால் நமக்கு வாழ்க்கையில் ராகு செஞ்சால் கேது செய்ய மாட்டார், கேது செஞ்சால் ராகு செய்ய மாட்டார். இவங்க ரெண்டு பேரும் சஞ்சரிக்கக்கூடிய நட்சத்திரத்தின் வழியாக தான் நமக்கு இந்த ஒன்றரை வருஷத்தில் அவங்களுடைய பயிற்சியில் நமக்கு பலன் இருக்குது. அதையுமே நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் பொது பலனாக பார்க்குறோம். கார்த்திகை அப்படின்னா நீங்கள் சூரிய பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, உங்களுக்கு தெரியும். அந்த சூரியன் ஆதிக்கம் பெற்ற ராசி எதுன்னா சிம்ம ராசி. அந்த ராசியில் தான் கேது பகவான் வர்றார். உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் வந்து இதுக்கு முன்னாடி நீங்கள் லைஃப்பில் இடங்கட வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த பெயர்ச்சியில் உங்களுக்கு இருக்குது. நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு, அதுலேயும் வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு, அல்லது கட்டின வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, அத்தனை பேருக்கும் அதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகள் உருவாகும். அது மட்டுமல்ல, நீங்கள் ஏதாவது விவசாயம் பண்ணுறீங்க அப்படின்னா விவசாயத்தால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, லாபம் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள், மகசூல் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. பெரிய லெவலில் நீங்கள் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸு லாபம் இருக்குது. ஒருவேளை நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் பெரிய லெவலில் இருந்தாலும் உங்களுக்கும் அதுக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. இந்த பயிற்சியில் சிம்மராசியில் கேது இருக்கிறதுனால கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் செலுத்துங்க. உங்களுடைய ஹெல்த்து கண்டிஷன்லையுமே நீங்கள் கவனமாக இருங்க.
இந்த பயிற்சியில் உங்களுக்கு வேலை இல்லாமல் இல்லை, கண்டிப்பாக டெஃபினட்டாக வேலை இருக்குது. ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் கவர்மெண்ட்ஸ் சர்வீஸாக இருக்கலாம், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கலாம், எனி அதர் அஃபிட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணலாம். எதில் பண்ணாலும் இருங்க. உங்களுடைய வேலையில் நீங்கள் திருப்திகரமாக பாருங்கள். ஏன்னா கேது சிம்மராசியில் இருக்கிறதுனால அடுத்து வரக்கூடிய இந்த ராகு கேது பயிற்சி ஒன்றை ஆண்டுகளுமே உங்களுடைய வேலையில் நீங்கள் திருப்திகரமாக பார்க்கணும். இல்லைன்னா வேலை ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருக்கும். வேலையில் ஒர்க்கு லோடு இருக்கும், ஒரீஸ் இருக்கும், டென்ஷன் இருக்கும். அதனால் அவசரப்பட்டு வேலை மாறுறது, வேறு கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகிறது, இதிலெல்லாம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுங்க. இல்லைன்னா ரொம்ப ரொம்ப யோசித்து செயல்படுங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய உயர்ந்த பதவியில் இருந்தாலும் உங்களுக்கு திருப்தியற்ற ஜாப் அப்படிங்கிறது இருக்கும். அன்சாட்டிஸ்ஃபைட் ப்ரொஃபஷன் ஜாப் இருக்குது. அதனால் அது விஷயத்தில் நீங்கள் கவனம். இந்த காலங்களில் உங்களுடைய குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சு இருக்க வேண்டிய காலம், அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு போக வேண்டிய காலங்கள். குழந்தைகளால் நமக்கு ஒரு சில மன வருத்தங்கள், பிரச்சனைகள் எதுவும் இந்த பயிற்சியில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் இருக்குது, டூர் ட்ராவல் இருக்குது. ஆனால் எதுலேயுமே ஒரு ஃபுல்ஃபில் இல்லாத மனநிலை என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபமாக இருக்கும், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லாமல் இருக்கும். அதுலேயும் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எதிர்பாராத சுப செலவினங்கள் குடும்பத்தில் நடந்துக்கிட்டே இருக்கும். அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கே பெரிய செலவு பண்ண வேண்டிய காலங்கள் இருக்குது. இந்த பயிற்சியில் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு யாரெல்லாம் கவர்மெண்ட்டால் காரியத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கண்டிப்பாக நடக்கும். கவர்மெண்ட்டில் உங்களுக்கு தொடர்புகள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஏற்ற முன்னேற்றம் இருக்குது. வேலையில் பிரச்சனை இருக்கலாம், ஆனால் தொடர்புகளில் உங்களுக்கு ஏற்றங்கள் உண்டு. அது மட்டும் இல்லை, பெரிய மனிதர்களுடைய நட்பு உங்களுக்கு இந்த காலங்களில் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். யாரெல்லாம் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக இருக்கீங்க அல்லது இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க, ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க, ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருக்கும் அதற்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இருக்குது. ஏன்னா இந்த ராகு கேது பயிற்சியில் கேது பகவான் பார்த்திங்கன்னா கேதுவுடைய நட்சத்திரம் சஞ்சரிப்பார். ராகு பகவான் பார்த்திங்கன்னா சதய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுவார் இந்த ஒ ஒன்றரை வருஷத்தில். அது மட்டும் இல்லை, இந்த ராகு குரு பகவானுடைய நட்சத்திரத்திலையும் சஞ்சாரம் பண்ணுறார்.
அந்த குருவையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த பலனை பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த காலங்களில் ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலம், அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலங்கள் இருக்குது. ஆல்ரெடி நான் ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்க பெரிய லெவலில் உங்களுடைய பிஸ்னஸை நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு, எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு ரெண்டு மூணு பிஸ்னஸ் இருக்குது, ரெண்டு மூணு இடத்துல தொழில் பண்ணுறேங்கிறவங்களுக்கெல்லாம் ஏற்றம் இருக்குது. யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பை, ஆதரவை, அரவணைப்பை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு கிடைக்கும். இது அத்தனையும் இருக்குது. சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை கூடுவதற்கான சூழ்நிலைகள், உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் கூடுவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்குது. இந்த காலங்களில் நீங்கள் யாரெல்லாம் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பார்த்து பண்ணுங்கள். ஒரு பக்கம் அதில் லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம், இன்னொரு பக்கம் லாபம் வர்றதில் நிறைய ஸ்ட்ரகிள் பிரச்சனை இருக்குது. இது வரைக்கும் லைஃப்பில் திருமணம் நடக்காதவங்களுக்கு கடுமையான போராட்டத்துக்கு இடையில் திருமணம் உண்டு. திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலங்களில் திருமணம் நடந்தாலும் மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு திருப்தியற்ற மன வாழ்க்கை என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். அதுலேயும் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய வேலை வாய்ப்புகளில் கவனம். முதலே சொன்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பிஸ்னஸ்லேயுமே நீங்கள் பெரிய லெவலில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஒரு அன்சாட்டிஸ்ஃபைட் பிஸ்னஸ் என்பது இருக்கும். இந்த காலங்களில் ரகசியத்தை காப்பாற்றுங்க. குறிப்பாக உங்களுடைய பர்சனல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் யார்கிட்டையும் பெருசாக டிஸ்கஸ் பண்ணாதீங்க. இதெல்லாமே இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுக்கு ரொம்ப முக்கியம். உங்களுடைய அண்டர் எஜுகேஷன் கல்வியில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஹையர் ஸ்டடியை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. யாரெல்லாம் வெளிநாட்டு தொடர்புகள் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு லேட்டாக வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய அந்தஸ்து, புகழ், கௌரவம், செல்வம், செல்வாக்கு கூடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. உடலில் சின்ன பிரச்சனைனாலும் நல்லா டாக்டரை கவனித்து பாருங்கள். கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து இருக்க வழியாக வருமானம் சுமார். நீங்கள் அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்க எதிரிகள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. யாரெல்லாம் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்களோ உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது. இந்த காலகட்டங்களில் நீங்கள் அடிக்கடி தெய்வ தரிசனம் பண்ணுங்கள். குறிப்பாக உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ நல்லா கும்பிடுங்க. உங்கள் குலதெய்வ வழிபாட்டை அதிகப்படுத்துங்க. எங்கெல்லாம் சித்தர்களுடைய ஜீவ சமாதி இருக்கோ அங்கெல்லாம் அடிக்கடி போங்க. குறிப்பாக இந்த பயிற்சி முழுவதுமே விநாயகரையும் துர்க்கையும் காளியையும் தரிசனம் பண்ணுங்கள். நல்லதொரு ஏற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.